எப்பவும் என்ன அப்படின்னா, பெண்களுக்கு தங்களுடைய நாயகர்கள் மேல இஷ்டம் இருக்கும். சிருஷ்டிப்பிலேயே தேவன் அப்படிதான் என்ன செஞ்சிருக்கிறார்னா வடிவமைத்திருக்கிறார், ஒரு டிசைன் பண்ணி இருக்கிறார். அல்லேலூயா. இப்போ நாம எல்லாருமே வேதத்தின்படி, வேத வசனத்தின்படி ஆவிக்குரிய கன்னிகைகள். ஒரு வகை மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக நிற்கிறதற்கு மணவாட்டியாகிய சபையாக நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஆக ஆவிக்குரிய பார்வையிலே பார்த்தா நாமும் என்னதான் ஒரு கன்னிகைகள், ஒரு பெண்களாகத்தான் இங்கு பாவிக்கப்படுகிறது. அவர் மணவாளன். அப்போ ஒரு பெண்ணானவள் தன்னுடைய நாயகனை எப்படி சுற்றி இருப்பாளோ அதே போலதான் ஒரு கன்னிகை, ஒரு பரிசுத்த கன்னிகை, ஒரு சபை, ஒரு மணவாட்டி என்ன செய்யணும்னா, நீ அவர் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா, உன் சிருஷ்டிகர் யாரு அப்படின்னா அவரே உன் நாயகர். உன்னை சிருஷ்டித்தவர் யாரு? அவரே உன் நாயகர். அல்லேலூயா. ஆமா, அவரே உன் நாயகர் அப்படின்னா அவரை சுற்றி சுற்றி நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். அல்லேலூயா. அவரை சுற்றி சுற்றி நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். வாசியுங்கள்.